لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, சகோதர சகோதரி, இன்று நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் குத்ஸியாவுடைய புத்தகத்திலிருந்து ஒரு உன்னதமான ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியானுக்கு கொடுத்திருக்கின்றான். அது நம்முடைய பாவங்களை மறைக்க அல்லது மன்னிக்கக்கூடிய சில காரணங்களையும் சில வழிமுறையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியிருக்கின்றான். பொதுவாகவே மனிதன் தவறு செய்யக்கூடியவன், அவனுடைய வாழ்க்கையில் தவறு ஏற்படுவது என்பது அது அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திய ஒரு இயற்கை. இப்னு மாஜாவில் வரக்கூடிய ஹதீஸில் குல்லு பனி ஆதம ஹத்தா வ கைரு ஹத்தாயின தவ்வாபூன், ஆதமுடைய அனைத்து சந்ததிகளும் தவறு செய்யக்கூடியவர்கள், அதில் சிறந்தவர் உடனே அல்லாஹு தஆலாவிடம் தௌபா செய்யக்கூடியவர். அப்போ இந்த இயற்கையான ஒரு தன்மையை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். இப்போ நம்முடைய மார்க் நமக்கு நன்மையான காரியங்கள் செய்து நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக வழிமுறை ஏற்படுத்திய அதே நிலையில் நம்முடைய சில பிழைகள், நம்முடைய சில தவறுகளை அல்லாஹு தஆலா அதை அகற்றுவதற்காகவும் மன்னிப்பதற்காகவும் சில வழிமுறைகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியிருக்கின்றான். அதில் ஒன்றுதான் இந்த மூன்று அமர்வில் சுருக்கமான அமர்வு. மூன்றே மூன்று விஷயங்களை நாம் பார்க்கலாம். எந்த காரியம் அல்லது எந்த செயலை கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து நாம் அல்லாஹ்விடம் மன்னித்துக் கொள்ளலாம். அது சில நேரத்தில் நம்ம செய்கின்றோம், அந்த உணர்வு நமக்கு ஏற்படுவது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையை நம்ம செய்யக்கூடியதாக இருப்போம். நம்முடைய சிந்தனையில என்ன வருவது கிடையாது, ஓ இப்படிப்பட்ட ஒரு அமல் செய்வதனாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றதா என்ற அந்த நினப்பு நமக்கு வரமாட்டது. அந்த அடிப்படையில் நாம் இந்த அமர்வில் மூன்று விஷயங்களை நாம் அறிந்து கொள்வோம். முதல், அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு காரியங்கள் வைத்திருப்பது ஒதுவை முழுமையாக செய்வதும், அதுவும் பிரத்யேகமாக சிரமமாக இருக்கக்கூடிய குளிர்காலத்தில், மிகவும் கடுமையான பனி காலத்தில் ஒதுவை பேணுவக்கூடிய சிறப்புகளை பற்றி பார்ப்போம். ஒதுவை இஸ்பாகுல் ஒது என்று சொல்வோம். இஸ்பாகுல் ஒது என்றால் ஒதுவை முழுமையாக நாம் செய்வது. இவன் முழுமையாக செய்வதும் அல்லது அழகாக செய்வதும் என்று சொல்லும் பொழுது எதை குறிப்பிடும்? எது அழகான ஒது, முழுமையான ஒது என்று சொல்வோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார்களோ அப்படி செய்வதும் என்றால் அதுதான் என்ன இஸ்பாகுல் ஒது, அதுதான் நம்முடைய ஒதுவுடைய முழுமையான நிலை. ஒரு மனிதன் ஒதுவை செய்தாலே அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அவருடைய கண்களால், அவருடைய கரத்தால், நாவால், அவருடைய பாதத்தால் செய்த சில சிறு சிறு தவறுகளை அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதில் வரக்கூடிய முஸ்லிமில் வரக்கூடிய 251வது ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா, நான் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நான் உங்களுக்கு சில அமலை சொல்ல வேண்டாமா, எதை கொண்டு அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை அழித்து விடுகின்றான். வயர்ஃபஉ பிஹி தரஜாத், அதே போல் உங்களுடைய தரஜாத்களை உயர்த்துகின்றான், அந்த அமலை சொல்ல வேண்டாமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுடனேயே நாம் அனைவர்களுக்கும் தெரியும், சஹாபாக்கள் நன்மையில் முந்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார். அவர் அதற்கு காலு பலா யா ரசூலல்லாஹ், ஏன் இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், இஸ்பாகுல் வுது அலல் மக்காரி, சிரமமாக இருக்கக்கூடிய நேரத்திலும் முழுமையாக வுதுவை செய்வது. இங்கு இஸ்பாகு அல் வுது அலல் மக்காரி அல்லது அல் கரஹாத், இங்கு அல் மக்காரி என்று சொல்லும் பொழுது குறிப்பிட்ட உலமாக்கள் சொல்லும் பொழுது பனி காலம், ரொம்ப மிகவும் ஒரு குளிர்காலம் இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு வுது செய்வது ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் அதை செய்வதற்காக முன்வரும் பொழுது அதற்கு ஏற்பாடுகள், அதனுடைய தண்ணீரை சூடுபடுத்துறதோ அல்லது மற்ற விஷயங்கள் ஏற்படுத்தி கொண்டு செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா அதற்கு அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். ஆம், ஒரு மனிதன் உடம்பு சரியில்லாத நிலையில் இருக்கும் பொழுது அவனுக்கு உடல்நலம் செய்யாத இல்லாத நிலையில் இருக்கட்டும், அங்கு உதவு செய்யக்கூடிய விஷயம் என்ன ஊக்குவிக்கப்படல. அங்கு என்ன மார்க்கம் நமக்கு வாய்ப்புகள் சலுகை கொடுத்திருக்கு. ஏன்னா மார்க்கம் நமக்கு ரொம்ப இலகுவான், இன்ன தீன யுஸ்ரன், அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை ரொம்ப இலகுவாக ஆக்கியிருக்கின்றான். அப்போ நமக்கு உடல் நலம் சரியில்லாத நேரம், நோய்வாய்ப்பட்ட நேரத்துல ஒன்று நாம் தண்ணி பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அங்கு நாம இந்த ஹதீஸ் என்ன செய்ய முடியாது, அமல்படுத்த முடியாது. ஏனென்றால் இங்கு இந்த சிரமம் என்று வரக்கூடிய விஷயத்தில் எதை குறிப்பிடுகின்றார்கள் மார்க்கம், குறிப்பாக பனி காலம், எங்களால் அந்த தண்ணீரை வெந்நீர் இல்லாமல் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை, அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் செய்யக்கூடும். இல்லை என்றால் நோயாளிக்கு அல்ஹம்துலில்லாஹ் தயமும் என்ற நிலை நமக்கு மார்க்கம் அது சிறந்தது. அல்லாஹ் வாய்ப்பை சலுகை கொடுக்கிறான். அல்லாஹ் தஆலா சில சலுகை கொடுக்கின்றான். அந்த சலுகையை பெற்றுக்கொள்வது அல்லாஹுக்கு மிக பிடித்தமானது. அப்போ இது முதல் விஷயம் இங்கு நாம பார்ப்போம். அதற்கு பிறகு அதே ஹதீஸுடைய விஷயத்தில் பார்க்கும் பொழுது இது ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு வகஸ்ரத்துல் குதா இலல் மசாஜித், அதிகமாக நடந்து பள்ளிவாசலுக்கு வரும். யோசிச்சு பாருங்க, நம்ம நடந்து வருவோம், எத்தனையோ தடவை வரும், ஒரு நாளைக்கு ஐந்து வேளை. அல்லது பள்ளியுடையே தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் சிலருக்கு அந்த அப்படிப்பட்டவர்களுக்கு அரபில் ஹமாமத்துல் மஸ்ஜித் என்று சொல்லுவோம். ஹமாமத்துல் மஸ்ஜித், ஹமாமா என்று சொன்னால் என்னமா? பீஜியன், புறா. ஹமாமத்துல் மஸ்ஜித். இவர்களுடைய நிலை எப்படின்னா, எப்பவுமே பள்ளியுடைய எப்படி புறாக்கள் பள்ளியுடைய சில இடத்துல அப்படியே இருக்கும், அதே மாதிரி இவர்களுடைய நிலை என்ன இருக்கும், எங்குமே போக மாட்டாங்க, வெறும் பள்ளியுடைய அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் என்ன அதிகப்படியான நிலை என்ன, பள்ளியுடைய தொடர்பையே வைத்துக் கொள்ளக்கூடியவர். அப்போ இங்கு நடந்து வரக்கூடிய நமக்கு நன்மை என்ன, அல்லாஹ் தன்னுடைய பாவங்களை மன்னிக்கிறான்.
இப்போ இங்கு நமக்கு சில நேரத்தில் ஒரு கேள்வி வரும், உஸ்தாத் நாம வாகனத்தில் வரோம், கார்ல வரோம், வெகு தூரமாக இருக்கு. ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் மற்றும் பல அறிஞர்கள் நமக்கு இதற்கு விளக்க உரை சொல்லும் பொழுது நம்மால் நடந்து வரக்கூடிய தொலைவு இருந்தால் நடந்து வருவதற்காக முயற்சி செய்யணும். இல்லை என்றால் வாகனத்தை பயன்படுத்துவதும் அனுமதிக்கப்பட்டது. அதிலும் சிறப்பு இருக்கு. ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய தஃசீர் ரியாது சாலிஹினுடைய விளக்க உரையில் சொல்லும் பொழுது அந்த வாகனத்துடைய சக்கரம் எந்த அளவுக்கு சுத்துகின்றதோ, எத்தனை தடவை அது சுற்றி வருகின்றதோ அந்த அளவுக்கு அதை நாம் ஒரு காலடி எடுத்த வைத்ததும் ஒரு காலடியை நாம் உயர்த்தியிருந்த அந்த நன்மையை அவருக்கு கிடைக்கும் என்று அவர்கள் தெரியப்படுத்தினார்கள். இது இந்த விஷயம். அதே போல வன்திதாரு ஸலாத்தி பஅத ஸலா, அல்லாஹ் அக்பர். மூன்றாவது விஷயம் பாருங்க, ஒரே ஹதீஸ்ல வன்திதாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகை முடித்து விட்டு இன்னொரு தொழுகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு தொழுகையை முடித்து விட்டார், லுஹரும் முடித்து விட்டு சரி இப்படியே கொஞ்சம் உட்காரலாம், குர்ஆன் ஓதலாம், இல்லை திக்ர் செய்யலாம், எது வரைக்கும், அசர் வரைக்கும் கொஞ்சம், அல்லது வரோம் நம்ம லுஹர் முடித்து விட்டு கொஞ்சம் நாம உறங்கிக் கொண்டு அசர் முடிச்சுட்டு நம்ம போகலாம். ஏன்னா அசரை நம்ம வேறு இடத்துக்கு இப்போ செல்லும் பொழுது அங்கு அசர் ஜமாத்து கிடைக்காது என்ற அந்த ஆர்வத்தில் ஒருவர் பள்ளிவாசலில் ஒரு தொழுகையை முடித்த பிறகு இன்னொரு தொழுகைக்காக காத்து கொண்டிருக்கின்றார் என்றால் அவருக்கும் என்ன அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான், அவருக்கு அல்லாஹு தஆலா அந்தஸ்தை உயர்த்துகின்றான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஃபதாலிக்குமுர் ரிபா, ஃபதாலிக்குமுர் ரிபா, இதுதான் மிகப்பெரிய ஒரு சுப்ஹானல்லாஹ் ஒரு சவாலான ஒரு காரியம். நாம் ஏன்னா இப்படி வருவது, ஒது செய்வதும் அழகான முறையில நடந்து பள்ளிவாசலுக்கு வருவதும், அதே போல ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையிலக்காக காத்து கொண்டிருப்பதும் என்ன, இது பெரிய ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிமில் வரக்கூடிய 244வது ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், இதா தவத்தால் அப்துல் முஸ்லிம் அவில் முஃமின், ஒரு முஃமின் அல்லது முஸ்லிம் அடியான் உது செய்துவிட்டு ஃபகஸல வஜ்ஹஹு, பிறகு அந்த நீண்ட ஹதீஸ் வருது, அவர் முகத்தை கழுவினார், அந்த முகத்தில் செய்யப்பட்ட அந்த கண்களால் செய்யப்பட்ட பாவங்கள் அந்த தண்ணீர் துளியுடன் அப்படியே கடந்து விடுகின்றது. கையை கரத்தை நாம் உது செய்யும் பொழுது கரத்தால் நாம் செய்த பாவங்களையும் அல்லாஹ் தஆலா அதை அகற்றி விடுகின்ற ஒரு கடைசி சொட்டு விழும் அளவுக்கும் என்ன அதை அதனுடன் அவருடைய அந்த பாவங்கள் என்ன அல்லாஹ் தஆலா பூமியில் அதை விழச் செய்து அவருடைய பாவத்தை மன்னிக்க. இப்படி ஒவ்வொரு உறுப்புகள் செய்யக்கூடிய உதுவை செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்ற ஹதீஸ் வருகின்றது. அப்போ நாம இது முதல் விஷயம், குறிப்பாக உது, நாம உது அழகான முறையில் செய்வதும், அதே போல நமக்கு நடந்து பள்ளிவாசலுக்கு நடந்து வருவதும் நம்மால் முடியும் பொழுது இதெல்லாம் நம்ம நினைவு கொள்ள வேண்டும். என்னுடைய ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கும் பொழுது அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்கின்றான், அல்லாஹ் என்னுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்றான். இரண்டாவது நாம் பார்த்தோம், அல் மஷ்ய அல் அக்தாம் வல் ஜம்அத்தி வல் ஜுமஆத், ஜமாத்திற்காக ஒன்று பொதுவாக சொல்லப்பட்ட ஹதீஸ், பள்ளிவாசலுக்காக வருவதற்காக. இரண்டாவது ஜமாத் தொழுகையை நான் பெற வேண்டும் என்பதற்காகவும், ஜுமாவுடைய நாளில் நான் ஜுமாவை நான் நன்மையை அடைய வேண்டும் என்று வரக்கூடியவருக்கும் என்ன நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கு ஹதீஸில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் முஸ்லிமில் புகாரில் வரக்கூடிய 620வது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய 650வது ஹதீஸும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஸலாத்துல் ஜமாஅ ரஜுலி ஃபில் ஜமாஅத்தி துதஅஃபு அலா ஸலாத்திஹி ஃபி பைத்திஹி வ ஃபி சூகி 25 ضعفا. ஒரு மனிதன் தனியாக தொழுவதும் வீட்டில் தன்னுடைய வீட்டிலோ கடை வீதியிலோ தொழுவதும் அவன் ஜமாத்துடன் தொழுவதும் இவருக்கு 25 மடங்கு நன்மையை கொடுக்கின்றது. யார்? ஜமாத்துடன் தொழக்கூடியவருக்கு. தனியாக தொழக்கூடியவருக்கு ஒரே ஒரு நன்மை. பிறகு அந்த ஹதீஸில் வரும் பொழுது இது எப்பொழுது? வதாலிக இன்ன அன்னஹு இதா தவத்தா ஃபஅஹ்ஸனல் வுது, அவர் அழகான முறையில் அஹ்சன் அழகான முறையில் வுது செய்துவிட்டு பள்ளிவாசலுக்காக அவர் கடக்கின்றார். லா யஹ்ருஜு இல்லா ஸலாத், அவருடைய வீட்டை விட்டு அவர் வெளியேறுவது தொழுகைக்காக தான், வேற எந்த காரணமும் இல்லை. இதை வாங்கிட்டு போயிடலாம், அப்படியே வேலை முடிச்சுட்டு போயிடலாம், அப்படியே எந்த ஒரு நோக்கமும் இல்லை. வுது செய்துவிட்டு நான் தொழுகைக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லக்கூடிய விஷயம் வேறு எந்த ஒரு காரணமும் இல்லாத வெறும் அல்லாஹ்வுடைய இல்லத்திற்காக வரக்கூடிய அந்த நபருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நன்மாராயம் என்ன? இல்லா லம் யഖுத் குத்வத்தன் இல்லா ருஃபிஅத் லஹு பிஹா தரஜா வ ஹுத்த அன்ஹா ஹதீஹா. இவருடைய ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கும் பொழுதும் இவருடைய ஒரு பாவம் மன்னிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு காலடி உயர்த்தும் பொழுதும் அவருடைய அந்தஸ்து நன்மை என அதிகரிக்கின்றது என்று சொல்லிவிட்டு, ஃபைதா ஸல்ல, அவர் தொழுகை நிறைவேற்றி விட்டார் பள்ளியில, லம் தஸலு மலாயிகத்து துஸல்லி அலைஹி மா தாம ஃபி முஸல்லா, தொழுகை தொழுது விட்டு அதே இடத்தில் அந்த முஸல்லா பள்ளிவாசலில் காத்து கொண்டிருக்கின்றார் என்றால் வானவர்கள் அவருக்காக துஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம ஸல்லி அலை, அல்லாஹும்ம அர்ஹம்ஹு, அல்லாஹும்ம ஸல்லி அலை, அல்லாஹும்ம அர்ஹம்ஹு என்று கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இப்போ வானவர்கள் அல்லாஹும்ம ஸல்லி அலை, யா அல்லாஹ் அவர்கள் மீது ஸலவாத். இங்கு அல்லாஹு தஆலாவுக்கு இங்கு சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி வரும் பொழுது இதனுடைய விளக்குவரை அல்லாஹு தஆலா ஸலவாத்து சொல்கின்றார் என்ற அந்த வார்த்தை இதற்குடைய விளக்க உரை அஸ்ஸனாவு அலா மலஇல் அலா. அல்லாஹ் அந்த அடியானை பற்றி என்ன செய்கின்றான்? தன்னிடம் இருக்கக்கூடிய வானவரிடம் புகழ்ந்து கூறுகின்றான். எப்படி வசனத்தில் வருகின்றது, இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹும் அவருடைய வானவரும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை ஓதுகின்றார்கள். அப்போ வானவர்கள் சொல்வது என்று நமக்கு தெரியும், ஸலவாத் ஓதுவது அவர்களுக்காக துஆ செய்வது, அவர்களுக்காக பாவ மன்னிப்புக்காக. ஆனால் அல்லாஹ்வுடைய ஸலாத் என்ன? அதுதான் என்ன? அல்லாஹ் தஆலா தன்னிடம் இருக்கக்கூடிய வானவர்களிடம் அந்த நபர், இந்த குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்திலும் அந்த நபர் இங்கு தொழுகையை முடித்துவிட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை பற்றி புகழ்ந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான், தெரியப்படுத்துகின்ற, என்னுடைய அடியானை பார்த்தீர்களா என்று. அப்போ இந்த இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது மற்றும் கடைசியாக நாம் பார்க்கக்கூடியது என்ன?
நாம் தொழுகை முடித்துவிட்டு இன்னொரு தொழுகைக்காக நாம் காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸிலும் நாம் பார்த்தோம். குறிப்பாக மனிதன் ஒரு தொழுகை தொழுதுவிட்டு அவன் மார்க்க கல்வி கற்கக்கூடிய விஷயத்திலும் அல்லாஹ் திக்ர் செய்யக்கூடிய விஷயத்திலும் குர்ஆனை செய்யக்கூடிய விஷயத்தில் அவர் உட்காருகின்றார் பள்ளிவாசல் என்றால் அப்படிப்பட்டவர்களுக்கு வானவர்களுடைய சுப்ஹானல்லாஹ் பாதுகாப்பும் அவருடைய துஆவுடைய அவர் அதற்கு உரிமையாக ஆகின்றார். பிரபல்யமான ஹதீஸ், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், மா மின் பைத்தின் மின் புயூத்தில்லாஹ் யஜ்தமிஉ ஃபீஹி ويتذاكرون أو يتدارسون القرآن إلا حفتهم الملائكة وغشيتهم الرحمة وأنزلت عليهم السكينة என்று வரக்கூடிய ஒரு அல்லாஹ்வுடைய இல்லங்களில் ஒரு இல்லத்தில் மனிதர்கள் கூடி அல்லாஹ்வுடைய வேதங்களை கற்க மற்றும் கற்பிக்கக்கூடிய விஷயத்தில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றார்கள். தங்களுடைய இறக்கைகளை அவர்கள் விரித்தவாறு அவர்களை சூழ்ந்து கொள்கின்றார்கள். பிறகு அவர்களுக்கு மீது சகீனா என்று சொல்லக்கூடிய அந்த அமைதியை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இறக்குகின்றான். பிறகு அவர்களுக்காக இவர்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், துஆ அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கின்றார் என்ற அந்த சிறப்பு இருக்கு. அப்போ கண்ணியத்துக்குரிய அல்லாஹ், நாம் இந்த விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நமக்குடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய காரியங்களாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் எப்பொழுதும் என்ன செய்து விடக்கூடாது, இதை நாம மறந்து விடக்கூடாது. என்னுடைய ஒவ்வொரு ஒது செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் அழகான முறையில் நான் செய்ய வேண்டும். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தார்களோ அதை செய்ய வேண்டும் என்று ஆர்வத்துடன் செய்யும் பொழுது அதனால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது என்ற எண்ணமும், பள்ளிவாசலுக்கு நடந்து வரும் பொழுது என்னுடைய ஒவ்வொரு காலடி எடுத்து கொடுக்கும் பொழுதும் அல்லாஹு தஆலா எனக்கு என்னுடைய அந்தஸ்து உயர்த்துகின்றான், பாவங்களை மன்னிக்கின்றான் என்று சொல்லக்கூடிய விஷயமும், அதே போல ஜமாஅத்து மற்றும் ஜுமாவில் கலந்து கொள்ளக்கூடிய அந்த சிறப்புகளை பற்றி இதெல்லாம் நாம உணர்ந்து நம்முடைய சிந்தனையில் ஏற்படுத்தி அதை நான் செய்யக்கூடிய தருணத்தில் இது எனக்கு அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவான் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பாவங்கள் சிறு பாவங்கள் அல்லாஹு தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த சொல்லப்பட்ட இந்த மூன்று விஷயங்களை நாம் பேணி இதனுடைய நன்மையை நாம் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.